Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்ப சுட சுட அவல் இட்லியும் ஹோட்டல் ஸ்டைல் மல்லி சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இட்லியும் மல்லி சட்னியும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அவல் இட்லி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அவல் சேர்த்துருக்கேன், ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு ரெண்டையும் சேர்த்து. இப்போ இதில் ஒரு கப் தயிர் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து வச்சாச்சு. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஊற வச்சிடலாம். ஊறட்டும். மாவு ஊறிக்கிட்டு இருக்க சமயத்தில் நம்ம இப்போ ஒரு மல்லி சட்னி அரைச்சிருவோம். ஹோட்டல் ஸ்டைல் மல்லி சட்னி. நீங்களும் ஒரு தடவை இப்படி அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு கப் பொரிகடலை சேர்த்துருக்கேன், ஒரு கப் தேங்காய் சேர்த்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி, சின்ன சைஸ் புளி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அதை இப்போ தாளிச்சு ஊற்றிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு மாவு. இதில் இப்போ கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துக்கிடுவோம். தண்ணி ஊற்றி இதை நல்லா கலத்து விட்டுறலாம். நம்ம இட்லி ஊற்றுற மாதிரி மாவு கலந்துக்கிடுவோம். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றியாச்சு. இதை இப்போ இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஆல்ரெடி இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இட்லி தட்டை உள்ளே வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அவல் இட்லியும் மல்லி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.